கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 58:11. அப்பொழுது மெய்யாய் நீதிமானுக்கு பலன் உண்டென்றும் மெய்யாய் பூமியிலே நியாயம் செய்கிற தேவன் உண்டென்றும் மனுஷன் சொல்லுவான். சங்கீதம் 58ஐ கவனிக்கும் பொழுது தான் கெட்டு போகாதபடிக்கு தாவீது பாடின சங்கீதம் என்று சொல்லி நாம் அறிகிறோம். இங்கே 1-5 வரைக்கும் உள்ள வசனங்கள் துன்மார்க்கர்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். 5-10 வரைக்கும் உள்ள வசனங்கள் தேவன் அந்த துன்மார்க்கர்களுக்கு செய்ய வேண்டிய தாவீதினுடைய எதிர்பார்ப்பை குறித்து இங்கே பார்க்கிறோம். 11வது வசனம், நீதிமான்களுக்கு என்ன நடக்கும் என்று சொல்லி தீர்க்க தரிசனமாய் தாவீது சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். எனக்கு பிரியமானவர்களே, 11வது வசனத்துல 58:11 இப்படியாக தாவீது சொல்லுகிறார், மெய்யாய் நீதிமானுக்கு பலன் உண்டு. அது மட்டுமல்ல, மெய்யாய் பூமியிலே நியாயம் செய்கிற தேவன் உண்டு. ஆம் பிரியமானவர்களே, நாம் இந்த வசனத்தின் பிரகாரம் நீதிமானாய் இருக்கும் பொழுது நிச்சயமாகவே நமக்கு பலன் உண்டு. நியாயம் செய்கிற தேவன் நிச்சயமாகவே நீதிமானாய் இருக்கிற நமக்கு நியாயம் செய்வார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பதே நீதியாகும். அந்த நீதியை நாம் செய்யும் பொழுது, அவரையே நாம் சார்ந்து கொள்ளும் பொழுது, அவரையே நாம் நம்பும் பொழுது, அவரிடத்துல எல்லாவற்றையும் ஒப்படைத்து அவருடைய வழியிலே நடக்கும் பொழுது அதற்கு பலன் உண்டு. நியாயம் செய்கிற தேவன் நமக்கு நியாயம் செய்வார். ஒருவேளை கடந்த நாட்களிலே உங்களுடைய காரியங்களிலே நியாயம் ஏற்படாமல் அநியாயம் நடந்ததை போல காணப்பட்டாலும் இந்த நாளிலே அந்த அநியாயத்தை எல்லாம் அகற்றி போட்டு ஆண்டவர் உங்களுக்கு நியாயம் செய்வார். ஏனெனில் இந்த வசனம் சொல்லுகிறது, பூமியிலே நியாயம் செய்கிற தேவன் உண்டென்று மனுஷன் சொல்லுவான். ஆமேன். இந்த வார்த்தையின் அடிப்படையிலே நாம் ஜெபிக்கலாம். தகப்பனே, இந்த காலை வேளையில நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம். சங்கீதம் 58:11 பிரகாரம் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆம் ஆண்டவரே, மெய்யாய் பூமியிலே நியாயம் செய்கிற தேவன் உண்டென்று நாங்கள் அறிக்கை செய்கிறோம். மனுஷன் சொல்லுவான் என்று இங்கே சங்கீதக்காரர் சொல்கிறதை போல நாங்கள் அறிக்கை செய்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் நீதியின் பாதையில நடக்கும் பொழுது எங்களுக்கு பலன் உண்டென்றும் அறிக்கை செய்கிறோம். இந்த வார்த்தையின் பிரகாரம் இந்த ஜெபத்தை, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே அப்பா நன்மையான பலனை நீர் செய்யும்படியாகவும் ஒவ்வொருவருக்கும் நீர் நியாயத்தை செய்யும்படியாகவும் நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் அப்படி செய்தபடியினாலே நன்றி சொல்லுகிறேன். இயேசுவின் அதிகாரமுள்ள நாமத்துல ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you all.